மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக இருபத்தி நாலாவது கேள்வியிலிருந்து செய்ய போறோம். வழக்கம் போல பதினஞ்சு பேர் பங்கு பெற்ற திட்டமிடப்பட்டிருந்த பயணத்துக்கான பேருந்து கட்டணமாக ஒருவருக்கு ரூபாய் முன்னூறு என திட்டமிடப்பட்டிருந்தது. இப்ப என்ன சொல்லியிருக்கண்டா, பதினஞ்சு பேர் ஒரு பயணத்துக்கு போயினமா, அவைக்கு ஒரு ஆளுக்கு முன்னூறு ரூபாய் என திட்டமிடப்பட்டிருந்ததா. பயண வேளையின் போது மூன்று பேர் பங்கு பெற்றாமையினால் குறித்த பேருந்து கட்டணத்தை எல்லா பங்கு பெற்றினர்களிடையும் சமனாக பகிர்ந்து கொள்ள தீர்மானிக்கப்பட்டதாம். எனின் குறித்த பயணத்திற்காக ஒருவர் மேலதிகமாக கொடுக்க வேண்டிய கட்டணம் எவ்வளவு? அப்ப இந்த கேள்வி என்ன சொல்லுதுண்டா, பதினஞ்சு பேர் ஒரு டூரோ எங்கேயோ போக பிளான் பண்ணியிருந்தவையா. பதினஞ்சு பேர் போறேன்டா ஒரு ஆளுக்கு முந்நூறு ரூபா முடியுமா? சரிதானே? ஆனா டூர் போய்க்க மூன்று பேர் வராம விட்டுட்டாங்க. சரிதானே? மூன்று பேர் வராம விட்டுட்டாங்க. இப்ப மூன்று பேர்ட்ட காசு வந்து பத்தாது, காணாது. அப்ப என்ன செய்ய போயினோம்? மிச்சம் இருக்கிற ஆக்கள் மொத்த காசையும் பகிர போயினோம், தங்களுக்கு சமனாக பகிர போயினோம். அப்படி பகிர்ந்தா ஒரு ஆளுக்கு வர வேண்டிய கட்டணம் எவ்வளவு என்றுதான் கேள்வி. சரிதானே? விளங்கிட்டது. இனி நாங்கள் கேள்வியை செய்ய போறோம். பதினஞ்சு பேர் முந்நூறு ரூபா படியா, இப்ப பதினஞ்சு பேர் முந்நூறு ரூபா படி போட்டு பெருக்குங்கோ. பதினஞ்சு பேர் முந்நூறு ரூபா படி என்றா பாருங்கோ, முதல் ரெண்டு சைபர் அஞ்சாறு எழுதுங்கோ. இனி மூ பதினஞ்சு நாற்பத்தஞ்சு இலகுவாக பெருக்கிக் கொள்ளணும். நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் மொத்த கட்டணம். இப்ப மூன்று பேர் வராம விட்டுட்டாங்க. அப்ப நாலாயிரத்தி ஐநூறு ரூபாவை எத்தனை பேரால பிரிக்க வேண்டி வரப்போகுது? பதினஞ்சுல மூன்று போனா பன்னெண்டு, பன்னெண்டால பிரிக்க வேண்டி வரப்போகுது. அப்ப பிரியுங்க, பன்னெண்டால பிரியுங்க. பிரிச்சா மூ பன்னெண்டு முப்பத்தாறு, வாய்ப்பாடு தெரியும். அடுத்தது நாற்பத்தஞ்சுல முப்பத்தாறு போனா பதினஞ்சுல ஆறு போனா ஒன்பது, அங்கால மூணுல மூன்று போனா சைபர், தொண்ணூறு. அப்ப தொண்ணூறுல பன்னெண்டு தொண்ணூறுக்குள்ள எத்தனை முறை வரும்னு பாருங்க. ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு, சரிதானே? எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு. பத்துல நாலு போனா ஆறு, ஆறு, அங்கால சைபர் ராக்கினா அறுபது, ஐ பன்னெண்டு அறுபது. அப்போ ஒரு ஆளுக்கு முன்னூற்றி எழுபத்தஞ்சு ரூபா முடியுது. ஆனா கேட்ட கேள்வி ஒருவர் மேலதிகமாக கொடுக்க வேண்டிய கட்டணம் எவ்வளவு என்றுதான் கேள்வி. அப்ப முன்னூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து திட்டமிடப்பட்டிருந்த முன்னூறு ரூபாவை கழித்தா மிகுதி ரூபாய் எழுபத்தைந்து. சரிதானே? இந்த கேள்விக்கு இதுதான் விடை. சரிதானே மாணவர்களே? சரி.
இப்ப அடுத்த கேள்விக்கு போக போறோம். அடுத்தடுத்து வரும் ஐந்து எண்கள் உள்ளன. அவற்றில் முதலாவதில் இருந்து ஒன்று விட்ட ஒன்று விட்ட ஒன்று ஒற்றை எண்கள் ஆகும். அப்ப என்ன சொல்லி இருக்கு? இப்ப நான் அஞ்சு எண் இருக்குதாம், நான் எழுதுறேன்னு எண்ணெண்டு போடையில எழுத்து ஆங்கில எழுத்துல போட போறேன். A B C D E. அப்ப இதுல அஞ்சு எண்கள் நான் இதுல ஆங்கில எழுத்துல போட்டுட்டேன், சரிதானே? ஏனென்றா எங்களுக்கு என்ன எண்ணுன்னு தெரியாது தானே. அப்ப நான் ஆங்கில எழுத்துல அஞ்சு எண்களை போட்டுட்டேன். ஒன்று விட்ட ஒன்று, ஒன்று விட்ட ஒன்று ஒற்றை எண்கள் ஆகும். அப்ப ஏசிஇ இதுல மூன்றும் ஒற்றை எண், பியும் டியும் ரெட்டை எண். ஆனா இங்க சொல்லி இருக்கு அவற்றின் கூட்டுத்தொகை முப்பத்தொன்பது எனின். அப்ப இந்த ஒன்று விட்ட ஒற்றை எண் இருக்கு தானே, ஒன்று விட்ட ஒன்று ஒற்றை எண், அந்த ஒற்றை எண் எல்லாத்தையும் கூட்டினா முப்பத்தொன்பது வருகுதான். அப்ப கேட்ட கேள்வி அங்குள்ள இரட்டை எண்களின் கூட்டுத்தொகை. நீங்க பாருங்கோ, ஏ சக சி சக இ தான் முப்பத்தி ஒன்பது, சரிதானே? இந்த மூன்றையும் கூட்ட முப்பத்தொன்பது வருகுது. எங்களுக்கு கேள்வி ரெட்டை எண்களின் கூட்டுத்தொகை, பிஐயும் டிஐயும் கூட்டணும். நீங்க பாருங்கோ, இந்த மூன்று எண்ணை கூட்டுறது முப்பத்தொன்பதுண்டா ரெண்டு எண்ணை கூட்டுறது எவ்வளவா இருக்கலாம்? விடைய பார்த்து கண்டுபிடிங்க. முப்பத்தாறா இருக்க வாய்ப்பு இருக்கா? முப்பத்தாறா இருக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல. ஏன் சொல்லுங்க பாப்போம். இதெல்லாம் பக்கத்து பக்கத்து எண்கள், ஏ பி சி டி இதெல்லாம் தொடர்ச்சி அடுத்தடுத்து வரும் ஐந்து எண்கள். அப்ப நீங்க பார்க்கணும், மூன்று எண்ணை கூட்டினா முப்பத்தொன்பதுண்டா ரெண்டு எண்ணை கூட்டினா எவ்வளவு வேற வாய்ப்பு இருக்கு? மூன்று எண்ணை கூட்டினா முப்பத்தி சொச்சம், அதாவது முப்பத்தொன்பது. அப்ப ரெண்டு எண்ணை கூட்டினா இருபத்தாறு தான் விட. இப்படி யோசிக்கணும் மாணவர்களே. உங்களுக்கு எண்கள் என்னன்னு தெரியாது, எண்களை கடைசி வந்து கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஆகவே நீங்க யோசிக்கணும். பக்கத்து பக்கத்து எண்கள் மூண்டை கூட்டினா முப்பத்தொன்பது வருகுது. இப்ப ரெண்டை கூட்டினா முப்பத்தாறு நாற்பத்தி ரெண்டும் வருமா? அதுவும் ரெண்டும் இரட்டை ரெண்டு பேரும் சொல்லிக்கிறேன். இப்ப இரட்டையா நீங்க பிரச்சனை இல்லை.
எங்களை கேட்ட கேள்வி அந்த ரெட்டையன் கூட்டுத்தொகை தான் கேட்டது. ரெட்டை ஒற்றையில பிரச்சனை இல்லை. விடையெல்லாம் பாருங்க, எல்லாம் ரெட்டையன், அதுல ஒரு குழப்பமும் இல்லை. அப்ப நீங்க யோசிக்கணும், மூன்று எண்ணெய் கூட்டினா முப்பத்தொன்பது, இப்ப ரெண்டு எண்ணெய் கூட்டினா எவ்வளவு வரணும்? முப்பத்தொன்பது முப்பத்தாறு வரலாமா? இல்ல. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். முப்பத்தாறுண்டா அதுல ஏசி ஏசிஇல மூன்று தான் வித்தியாசம் வருகுது. பக்கத்து பக்கத்து எண்களை கூட்டைக்க மூன்று வித்தியாசம் வாரது சரியா இருக்குமா? அதுவும் மூன்று எண்ணெய் கூட்டைக்கு முப்பத்தொன்பதாம், ரெண்டு எண்ணெய் கூட்டைக்கு முப்பத்தாறாம். அது பொருத்தமற்றது அங்கு. இதை ஒருக்கா திருப்பி யோசிச்சு பாருங்க. விளங்குறதுக்கு சில பேருக்கு கஷ்டமா இருக்கும், இருந்தாலும் நீங்க யோசிச்சு பார்க்கணும். சரிதானே? நாற்பத்தி ரெண்டு வர வாய்ப்பே இல்லை. ஏன்? மூன்று எண்ணெய் கூட்ட முப்பத்தொன்பது வருகிறது. அதை விட அதன் கடைசி எண்ணெய் வர கூட்டுறோம். இதுல ஏ பி சி டி இ, அதுல பெரிய எண் இ, அதையும் கூட்டவே முப்பத்தொன்பது வருகுதாம். அப்ப பிஐ டிஏயும் கூட்ட அதை விட சின்ன கூட்டினா நாற்பத்தி ரெண்டு வருமோ? இல்லை, கடைசி வந்து பெறா. நீங்க முப்பத்தாறு யோசிச்சு பார்க்கணும். ஏனெண்டா பக்கத்து பக்கத்து எண்களை கூட்டைக்குள்ள பெரிய வித்தியாசங்கள்லாம் வர பார்க்கும். முப்பத்தொன்பது வருது கூட்டுத்தொகை. சரிதானே? இந்த கேள்வியில கூட மினக்கடையில நான், ஏனெண்டா இதுல நான் சொல்ல போனா கூட சொல்ல வேண்டி இருக்கும். இதை நீங்க பார்த்து கொள்ளுங்க. சரிதானே? அப்படி கன பேர் விளக்கம் இல்லைன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம் வேற ஏதாவது முறை இருந்தா. ஆனா கடைசி வந்து இந்த அஞ்சு எண்ணையும் கண்டுபிடிக்க மாட்டீங்க. சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கு போப்போம். பின்வரும் தகவலை கொண்டு இருபத்தாறாம் இருபத்தி ஏழாம் வினாக்களுக்குரிய விடையை தெரிவு செய்க. சரி, அப்ப இந்த தகவலை நாங்க எடுக்க போறோம். பாருங்க, இந்த தகவலை நான் எப்படி உடைக்க போறேன். டெனிஸ் மூன்று மாம்பழங்கள் வாங்கினான். அவற்றிற்காக அவன் செலுத்திய பணம் ரூபாய் நூற்றி அஞ்சு. அப்ப முதலாவது நீங்க என்ன செய்யணும்? மூன்று மாம்பழம் நூற்றி அஞ்சு ரூபாவா? அப்ப இதுல இருந்து என்னத்தை காணலாம்? மூன்று மாம்பழம் நூற்றி அஞ்சு ரூபாண்டா ஒரு மாம்பழம் எவ்வளவுன்னு நீங்க காணலாம். காணலாம் தானே? காணலாம். ஓ, எப்படி? ஒன்றுக்கு தந்து பலதை கேட்டா பெருக்கல், பலதை தந்து ஒன்றுக்கு காண கேட்டா பிரித்தல். அப்ப நூற்றி அஞ்ச மூன்றால பிரியுங்க, பிரியுங்க, உடனே பிரிச்சு விடையெடுங்க. மிச்ச கேள்வி இருக்கட்டும், அது அங்க ஒரு இடம் போகாதானே, இருக்கட்டும். மும்மூன்று ஒன்பது, பத்துல ஒன்பது போனா ஒன்று, அஞ்சு ரக்குங்க கீழே மூவஞ்சு பதினஞ்சு. அப்போ ஒரு மாம்பழம் முப்பத்தைந்து ரூபா கண்டாச்சு. இதை விட இதுல பிழைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. சரிதானே?
சரி, பார்க்க போறோம் நாங்கள் இனி அடுத்ததை வாசிக்க போறோம். தொடர்ச்சியா என்ன சொல்லினான்? அவன் மேலும் தோடம்பழம் ஒன்றையும் வாங்க எண்ணினான். அதன் விலை மாம்பழம் ஒன்றின் விலையிலும் ரூபாய் இருபது அதிகமாகும். அப்ப இங்க என்னவாம், அவன் ஒருக்கா தோடம்பழம் ஒன்றையும் மேலதிகமா வாங்குவோம் என்று யோசிக்கிறான். அதன் விலை மாம்பழம் ஒன்றின் விலையிலும் ரூபாய் இருபது அதிகம். அப்ப மாம்பழம் முப்பத்தஞ்சு ரூபா. அப்ப தோடம்பழம் எவ்வளவு? இருபது ரூபா தோ மாம்பழத்தை விட அதிகமா. அப்ப எவ்வளவு? முப்பத்தஞ்சு இருபது ஐம்பத்தஞ்சு ரூபா. தோடம்பழத்தின் விலையும் கண்டாச்சு. சரிதானே? சரி, இறுதியாக அன்னாசி பழத்தின் விலையை கடைக்காரரிடம் கேட்டபோது அதன் விலையானது மாம்பழம் ஒன்றினதும் தோடம்பழம் ஒன்றினதும் விலைகளின் கூட்டுத்தொகையின் இரு மடங்காகும் என கூறினான். அப்ப என்னவான் சொல்றான்? அன்னாசி பழத்தின் விலையை கடைக்காரரிடம் கேட்க அவர் சொல்றார், மாம்பழத்தினையும் தோடம்பழத்தினையும் விலையை கூட்டி அதுண்ட இரு மடங்குன்னு சொல்றாராம். அப்ப என்ன செய்யணும்? மாம்பழத்தினையும் தோடம்பழத்தின் விலையையும் கூட்டுங்கோ. மாம்பழம் முப்பத்தஞ்சு ரூபா, தோடம்பழம் ஐம்பத்தஞ்சு ரூபா, கூட்டுங்கோ ரெண்டையும் அஞ்சு மஞ்சும் பத்து, ஒன்று மிச்சம். இதுல இஞ்சால கொண்டு வந்து கூட்டுங்கோ, நாலு மஞ்சும் ஒன்பது, தொண்ணூறு. ஆனா அவர் என்ன சொல்றார்? கூட்டுத்தொகையின் இரு மடங்கு. அப்ப தொண்ணூறை ரெண்டால பெருக்கணும். பெருக்கினா ஈர் சைபர் சைபர் ஈர் ஒன்பது பதினெட்டு. அப்ப நூற்றி எண்பது ரூபா அன்னாசி பழம். சரிதானே? கண்டாச்சு. அன்னாசி பழம் நூற்றி எண்பது ரூபா. அன்னாசி பழம் நூற்றி எண்பது ரூபாவை அதில் எழுதுறேன். நான் உங்களுக்கு பெருக்கினது காணா போட்டுது, இதில் எழுதுறேன். அடுத்தது மாம்பழம் முப்பத்தஞ்சு ரூபான்னு தெரியும், முப்பத்தஞ்சு ரூபா. தோடம்பழம் எவ்வளவுன்னு கண்டு நாங்கள், தோடம்பழம் ஐம்பத்தஞ்சு ரூபான்னு கண்டு நாங்கள். சரிதானே? சரி, இப்ப கேள்விக்கு போவோம். இத்தரவுகளின்படி தோடம்பழம் ஒன்றின் விலை யாது? ரூபாய் ஐம்பத்தஞ்சு. சரி, அவ்வளவுதான், முடிஞ்சுது. பாத்தீங்களா? நான் கேள்வியை வாசிக்க முதலே பந்திய உடைச்சு விடையெல்லாம் எடுத்து போட்டுதான் கேள்விக்கு இறங்கினான். நீங்க சில பேர் போய் கேள்வியை பார்த்துட்டு வந்து பிறகு பந்தியை வாசிச்சு திருப்பி அதை அதுல இருந்து உடைச்சு திருப்பி போய் அடுத்த கேள்வியை பார்த்து பிறகு திருப்பி பந்திக்குள்ள போய் பந்தியை முழுக்க திருப்பி இருந்து வாசிச்சு இப்படி நிறைய பேர் இந்த நேரத்தை வீணாக்குற மாதிரி எல்லாம் செய்வீங்க. அப்படி தயவு செய்து செய்திடாதீங்க. சரிதானே? உங்களால ஒரு பந்தியில என்ன தரவு தந்தா அதை வச்சு என்ன செய்யலாமோ அதை செய்து போட்டு கேள்விக்கிறாங்கிறது சுகம்.
இப்படியான கேள்விகளுக்கு ஏன் சொல்லுங்க பாப்போம், பின்வரும் தகவலை கொண்டு என்றா இந்த தகவலுக்கு ஏதோ இருக்குது. சில கேள்விகளுக்கு இருக்குது தேவையற்ற தரவுகள், அது ஒரு வரியில விட வாரது, தனி கேள்வியா வரும். அதுகளை கவனத்தில் எடுக்க தேவையில்லை. இதை மட்டும் நீங்க வடிவா செய்தீங்கன்னா சரி. இப்ப இருபத்தி ஏழாவது பாருங்க. இதன் அடிப்படையில் அன்னாசி பழம் ஒன்றின் விலை. இப்ப என்ன கண்டாங்க? அன்னாசி பழம் ரூபாய் நூற்றி எண்பது. பாத்தீங்களா? அங்க விடைய கண்டடி இதுல கீறி போட்டு போறட்டு. ரெண்டு கேள்விக்கு ரெண்டரை மார்க்ஸ், ரெண்டரை மார்க்ஸ், அஞ்சு மார்க்ஸ் ஃபுல்லா வர போகுது. நல்ல சந்தோஷமா வடிவா கீறிட்டு போகலாம். சரிதானே? அடுத்த கேள்விக்கு போக போறோம். அடுத்த கேள்வி என்ன சொல்லுது? இருபத்தி எட்டாவது கேள்வி. ஒருவர் ஒரு வாரத்தில் அலுவலகம் ஒன்றில் முற்பகல் ஒன்பது மணி தொடக்கம் பிற்பகல் நாலு மணி வரைக்கும் கடமையாற்றுகிறாராம். அப்ப ஒரு ஆள் எவ்வளவு நேரம் கடமையாற்றுகிறார்? ஒன்பது மணி தொடக்கம் பிற்பகல் நாலு மணி வரை. எனக்கண்ட இது மனத்தியாலங்கள் எல்லாம் சம்பந்தப்பட போவது போல இருக்கு. அவ பேசாம என்ன செய்வோம்? நாலு மணிலிருந்து ஒன்பது மணியை கழிச்சு அவர் கடமையாற்ற நேரத்தை எடுத்து வைப்போம். சரிதானே? அப்ப அதுக்கு முதலாவது என்ன செய்யணும்? இதுல நாலு மணி இருக்கு, நியம நேரத்துல மாத்துவோம். நியம நேரத்துல என்னன்னு மாத்துறது? பிற்பகலண்டா பன்னெண்டு மணித்தியாலத்தை கூட்டணும். இப்ப பிற்பகல் நாலு மணி என்றா அது உண்மையா பதினாறு மணி. சரிதானே? சரி. அவர் முற்பகல் ஒன்பது மணியிலிருந்து பதினாறு மணி மட்டும் கடமையாற்றுகிறாராம். எத்தனை மணத்தியாலம்? பதினாறுல இருந்து ஒன்பது போனா ஏழு மணத்தியாலம். சரி, இருக்கட்டும். என்னால இவ்வளவுதான் இந்த வசனத்தை வாசிச்சு எடுக்க முடிஞ்சது. இனி அங்கால போக போறேன். மதியம் ஒரு மணத்தியாலம் உணவிற்காக இடைவேளை எடுத்துக்கொள்வதுடன், அப்ப அவர் லஞ்ச் பிரேக், அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இல்லை, மதியம் ஒரு மணத்தியாலம் அவர் வேலை செய்யற நேரத்துல மதியம் ஒரு மணத்தியாலம் உணவிற்காக இடைவேளை எடுத்துக்கொள்றார். அதோட எடுத்துக்கொள்வதுடன் வார இறுதி நாட்களில் ஓய்வும் விடுமுறை வழங்கப்பட்டால், வார இறுதி நாட்கள் என்ன? சனி ஞாயிறு. சனி ஞாயிறு அவருக்கு லீவு. உங்களுக்கு ஸ்கூல் லீவ் விடுற மாதிரி அவருக்கும் லீவா. அவர் ஒரு வாரத்தில் எத்தனை மணத்தியாலம் வேலை செய்திருக்கிறார்? அப்ப கேட்ட கேள்வி, அவர் வேலை செய்த நேரத்தை எவ்வளவுன்னு கேட்டுக்கிறார். அப்ப என்ன செய்வோம்? நான் பார்த்த நான் ஏழு மணத்தியாலம் கடமையாற்றுகிறார். மதியம் ஒரு மணத்தியாலம் உணவிற்காக இடைவேளை. அப்ப அந்த ஒரு மணத்தியாலத்தை கழிப்போம். ஏழு மணத்தியாலத்துல ஒரு மணத்தியாலம் போனா ஆறு மணத்தியாலம். அப்ப அவர் ஒரு மணத்தியால ஆறு மணத்தியாலத்துக்கு ஒரு நாள்ல கடமையாற்றுகிறார். ஒரு நாள்ல கடமையாற்றுகிற மணத்தியாலம் வந்து ஆறு மணத்தியாலம். ஆறு மணத்தியாலம் வேலை செய்கிறார்.
இப்ப கேட்ட கேள்வி, அவர் ஒரு வாரத்தில் எத்தனை மணத்தியாலம் வேலை செய்கிறார்? நீங்க பாருங்கோ, வாரம் ஒரு வாரம் ஃபுல்லா வேலை செய்யல அவர், வார இறுதி நாட்களில் ஓய்வு. அப்ப சனி ஞாயிறு லீவண்டா மிச்சம் எத்தனை நாள் வேலை செய்கிறார்? அஞ்சு நாட்கள் வேலை செய்கிறார். சரிதானே? அஞ்சு நாட்கள் தான் வேலை செய்கிறார். அப்ப நீங்க பாருங்கோ, ஒரு நாளுக்கு ஆறு மணத்தியாலப்படி அஞ்சு நாளுக்கு எவ்வளவு? ஒன்றுக்கு தந்து பலதுக்கு கேட்டா பெருக்க. அப்ப ஒரு மணத்தியா ஒரு நாளுக்கு ஆறு மணத்தியாலப்படி அஞ்சு நாளுக்கு அஞ்சு தர ஆறு முப்பது மணத்தியாலம். சரிதானே? முப்பது மணத்தியாலம். ஆகவே மாணவர்களே கவனமா இருக்கணும், ஒவ்வொன்றும் முக்கியம். இங்க இந்த லஞ்ச் பிரேக் இடைக்குல மதிய உணவு அதெல்லாம் விட்டுட்டீங்களோ பிழையான விட வரும். நீங்க பிழையான விடையை காணக்கல அந்த விடையும் விடைக்குள்ள இருக்கும். சரியோ? நீங்களும் விடை இருக்குதானேன்னுட்டு சந்தோஷத்துல சும்மா தாறுமாறா கீறிட்டு வருவீங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா பிழையா இருக்கும். சரிதானே மாணவர்களே? கவனமா இருக்கணுமா? ஒவ்வொன்றும் எங்களுக்கு முக்கியம், ஒவ்வொரு கருத்தும் முக்கியம். சில கேள்விதான் சும்மா அலட்டலா இருக்கும், அங்க ஒன்றுமே இருக்காது. அடுத்த கேள்விக்கு போவோம். இருபத்தொன்பதாவது கேள்வி. இருபத்தொன்பதாவது கேள்வி என்ன சொல்லுது? சைக்கிள் ஓட்ட போட்டியொன்று முடிவிடத்தை நெருங்கும் போது சன்சிகன் அஞ்சாவதாக வந்து கொண்டிருந்த நதீஸ்வரை முந்திக் கொண்டு போட்டியை முடித்தான். அப்ப இந்த தரவை மட்டும் வச்சு என்ன செய்யலாம்? இப்ப சன்சிகன் அஞ்சாவதா வந்த நதீஸ்வரன் முந்துறானா, முந்திக் கொண்டு போட்டியை முடிக்கிறான். அப்ப அஞ்சாவது வந்தால முந்தினா அவர் எத்தனையாவது இடத்துக்கு போவார்? அஞ்சாவதா வந்தால முந்தினா ஒரு ஆள் இப்ப அஞ்சாவதா ஓடிக்கொண்டிருக்கிறார், அவரை முந்தினா அந்த முந்துற ஆள் இப்ப சன்சிகன் அஞ்சாவதா வந்த நதீஸ்வரன் முந்தினா சன்சிகன் எத்தா எத்தனையாவது இடத்துக்கு போவார்? அஞ்சாவது இடத்துக்கு போவார். சரிதானே? யோசிச்சு பாருங்க. இப்ப முதலாவதா வந்தால ரெண்டாவது ஆள் முந்தினா அவர் எத்தனாவது இடத்துக்கு போறார்? முன்னுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறவற்ற இடத்துக்கு போறார். விளங்குதுதானே இது? இந்த கன்செப்ட் விளங்குதா? ஓ, எல்லாருக்கும் விளங்கும்னு நினைக்கிறேன். அப்ப சன்சிகன் அஞ்சாவதா வந்த நதீஸ்வரன் முந்தி அவற்ற இடத்துக்கு போட்டார். இப்ப அஞ்சாவதா சன்சிகன் வார, சரிதானே? ஆறாவதா இப்ப யார் வந்துட்டார்? நதீஸ், நதீஸ்வர், நதீஸ் வந்துட்டார். சரிதானே? சரி, இருக்கட்டும்.
அவனுக்கு பின்னால் ஒன்பது பேர் வந்து கொண்டிருந்தனர். சன்சிகனை பற்றி தான் நீங்க சொல்லப்படுதா? ஏன் சன்சிகனை தானே நதீச முந்தி கொண்டு போனவர் என்று சொன்னவர்? அவனுக்கு பின்னால் ஒன்பது பேர் வந்து கொண்டிருக்கிறார். இப்ப இந்த அஞ்சாவது ஆளுக்கு பிறகு பின்னுக்கு ஒன்பது பேர் வந்து கொண்டிருக்கிறான். சரிதானே? அஞ்சாவது ஆளுக்கு பின்னுக்கு ஒன்பது பேர். ஏன் சன்சிகன் அஞ்சாவதா வந்து கொண்டிருந்த நதீஸ்வரன் முந்தி போட்டியை முடிச்சிட்டான். இப்ப அவருக்கு பிறகு ஒன்பது பேர் ஓடிக்கொண்டிருக்கணுமா, வந்து கொண்டிருந்தனர். சரி, போட்டி ஆரம்பமாகி சிறிது நேரத்தில் மூன்று பேர் போட்டியிலிருந்து விலகினர். அப்ப இந்த ஒன்பது பேரும் இல் ஒன்பது பேருக்குள்ளேயும் அந்த மூன்று பேர் இல்லை. ஏன்? போட்டி ஆரம்பமாகி சிறிது நேரத்துல மூன்று பேர் விலகிட்டாங்க. அப்ப அந்த மூன்று பேர் வெளியில நிக்கிறாங்க. சரிதானே? போட்டியில பங்கு பற்றினவங்க ஆனா கொஞ்ச நேரத்துல ஏதோ அடிபட்டோ விழுந்தோ மூன்று பேர் விலகிட்டாங்க. சரி, சொல்லியாச்சு. கேள்விக்கே போக போறோம். எனவே இப்போட்டியில் பங்கு பெற்றிய மொத்த வீரர்கள் எத்தனை பேர்? சரி, நாங்கள் இந்த மூன்றையும் கூட்டி கொடுக்க போறோம். அவ்வளவுதான். நான் சொல்றத பாருங்க. சன்சிகன் அஞ்சாவதா முந்தி போட்டியை முடிச்சுட்டான். அப்ப அஞ்சு பேர். சரிதானே? சன்சிகனுக்கு பிறகு ஒன்பது பேர் ஓடிக்கொண்டு வந்தவங்களா, ஒன்பது பேர். அடுத்தது மூன்று பேர் போட்டியை விட்டு விலகி வெளியில நிக்கிறாங்க. மூன்று பேர் பங்கு பெற்றினவங்க, ஆனா இடையில விலகிட்டாங்க. இப்ப இவ்வளத்தையும் கூட்டி விட்டா மொத்தமா பங்கு பெற்றினார்கள் வருவாங்க. அஞ்சு ஒன்பதும் பதினாலு, பதினாலு மூன்றும் பதினேழு. பதினேழு தான் இதுக்கு சரியான விடை. சரிதானே மாணவர்களே? இதுல பெருசா ஒன்றுமே இல்லை, குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லை. தமிழ் வடிவா தெரியணும், கேள்வியை வடிவா வாசிக்கணும். ஏனென்றா தமிழை விளங்குறது சரியான கஷ்டம். அதுவும் கணக்கை பொறுத்தவரையில கணிதத்துல தமிழ் வாரது சரியான கஷ்டமா இருக்கும். கஷ்டம்னு நான் சொல்லல, விளங்கணும் நீங்க. சில இடங்கள்ல சில நேரம் தமிழால கணக்கு பிழைச்சது இருக்குது. சரிதானே? மிகுதி கேள்விக்கான விடைகளை அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே.